ஓம் சாந்தி.
27/5/2025. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய முகம் இப்பொழுது சொர்க்கத்தின் பக்கம் உள்ளது. நீங்கள் நரகத்திலிருந்து விலகி சொர்க்கத்தின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறீர்கள். அதனால் புத்தியின் நினைவை நரகத்திலிருந்து வெளியில் கொண்டு வாருங்கள். கேள்வி: அனைத்தையும் விட உயர்ந்த மற்றும் சூட்சுமமான இலக்கு எது? அதை யார் கடந்து செல்ல முடியும்? பதில்: குழந்தைகள், நீங்கள் சொர்க்கத்தின் பக்கம் முகத்தை வைத்திருக்கிறீர்கள். மாயை உங்கள் முகத்தை நரகத்தின் பக்கமாக திருப்பி வைத்து விடுகிறது. அநேக புயல்களை கொண்டு வருகிறது. அந்த புயல்களை கடந்து செல்ல வேண்டும். இதுதான் சூட்சுமமான இலக்காகும். இந்த இலக்கை கடந்து செல்வதற்காக முழுமையாக பற்றற்றவராக ஆக வேண்டும். நம்பிக்கை மற்றும் தைரியத்தின் ஆதாரத்தில் இதை கடந்து செல்ல முடியும். விகாரிகளுக்கு நடுவில் இருந்தவாறே நிர்விகாரியான அன்ன பறவை ஆக வேண்டும். இதுதான் முயற்சியாகும். பாடல்: பலவானின் யுத்தம் பலமற்றவனோடு. ஓம் சாந்தி. புத்திசாலியான குழந்தைகள் அந்த பொருளை புரிந்து கொள்வார்கள். யாருடைய புத்தியின் நினைவு சாந்தி தாமம் மற்றும் சொர்க்கத்தின் பக்கம் உள்ளதோ அவர்களுக்கு தான் புயல் வீசுகிறது. பாபாவோ இப்பொழுது உங்களது முகத்தை திருப்பி வைக்கிறார். அஞ்ஞான காலத்தில் கூட பழைய வீட்டிலிருந்து முகம் திரும்பி விடுகிறது. அது எப்போது தயாராகும் என்று பிறகு புதிய வீட்டை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றனர். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கும் எப்போது நமது சொர்க்கத்தின் ஸ்தாபனையாகும், பிறகு சுகதாமத்திற்கு வருவோம் என்று கவனத்தில் உள்ளது. இந்த துக்கதாமத்திலிருந்தோ அனைவரும் சென்றாக வேண்டும். முழு சிருஷ்டியின் மனிதர்கள் அனைவருக்கும் பாபா புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். குழந்தைகளே, இப்பொழுது சொர்க்கத்தின் வாசல் திறந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது உங்களது புத்தியின் நினைவு சொர்க்கத்தின் பக்கமாக செல்ல வேண்டும். சொர்க்கத்திற்கு செல்பவர்கள் தூய்மையானவர்கள் என சொல்லப்படுவார்கள். நரகத்திற்கு செல்பவர்கள் தூய்மையற்றவர்கள் என சொல்லப்படுவார்கள். இல்லற காரியங்களில் இருந்தாலும் புத்தியின் நினைவை சொர்க்கத்தின் பக்கமாக ஈடுபடுத்த வேண்டும். தந்தையின் புத்தியின் நினைவு சொர்க்கத்தின் பக்கம் மற்றும் குழந்தைகளினுடையது நரகத்தின் பக்கம் உள்ளது என வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது இருவரும் ஒரே வீட்டில் இப்படி இருக்க முடியும்? அன்னப்பறவையும் கொக்கும் ஒன்றாக சேர்ந்து இருக்க முடியாது. மிகவும் கடினமாகும். அவர்களுடைய புத்தியின் நினைவு ஐந்து விகாரங்களின் பக்கமாக இருக்கிறது. அவர்கள் நரகத்தின் பக்கம் செல்பவர்கள், இவர்கள் சொர்க்கத்தின் பக்கம் செல்பவர்கள் என்றால் இருவரும் ஒன்றாக இருக்க முடியாது. பெரிய குறிக்கோளாகும். தந்தை பார்க்கிறார், நம்முடைய குழந்தையின் முகம் நரகத்தின் பக்கமாக உள்ளது. நரகத்திற்கு செல்லாமல் இருக்க முடியாது என்றால் என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக வீட்டில் சண்டை வரும். இதுவும் ஒரு ஞானமா? பையன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதா என கேட்பார்கள். இல்லற காரியங்களில் இருப்பவர்கள் அநேகம் அல்லவா? குழந்தையின் முகம் நரகத்தின் பக்கம் என்றால் நரகத்தின் பக்கம் செல்ல விரும்புகிறார்கள். தந்தை கூறுகிறார், நரகத்தின் பக்கம் புத்தியின் நினைவை வைக்காதீர்கள். ஆனால் தந்தை சொல்வதையும் கேட்பது இல்லை. பிறகு என்ன செய்ய வேண்டும்? இதில் மிகவும் பற்றற்ற நிலை வேண்டும். இந்த ஞானம் முழுவதும் ஆத்மாவில் உள்ளது. பாபாவின் ஆத்மா சொல்கிறது, இவர்களை நான் படைத்துள்ளேன், நான் சொல்வதை ஏற்றுக்கொள்வது இல்லை. சிலரோ பிராமணர்களாகவும் ஆகியுள்ளனர். பிறகும் புத்தியின் நினைவு நரகத்தின் பக்கமாக சென்று விடுகிறது. ஆக அவர்கள் ஒரே அடியாக நரகத்தில் சென்று விடுவார்கள். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. இது ஞானக்கடலின் அரசவை. பக்தி மார்க்கத்தில் இந்திரனின் அரசவை எனவும் பாடப்படுகிறது. புக்கராஜ் பரி, நீலம் பரி, மாணிக்கப்பரி என்று அநேக பெயர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஞான நடனம் ஆடுகின்றதல்லவா? விதவிதமான தேவதைகள், அதுவும் தூய்மையானவராக வேண்டும். யாராவது தூய்மையற்றவரை அழைத்து வந்தால் தண்டனை பெற நேரிடும். இதில் மிகவும் தூய்மை வேண்டும். இந்த குறிக்கோள் மிகவும் உயர்ந்தது. அதனால் மரம் விரைவாக விருத்தி அடைவது இல்லை. பாபா தரும் ஞானத்தை யாரும் அறிந்திருக்கவில்லை. சாஸ்திரங்களிலும் கூட இந்த ஞானம் கிடையாது. அதனால் சிறிதளவுதான் நிச்சயம் ஏற்படுகிறது. பிறகு மாயை ஒரே அடியாக கீழே வீழ்த்தி விடுகிறது. புயல் அல்லவா? சிறிய தீபம் என்றால் புயல் அதை ஒரே வீச்சில் வீழ்த்தி அணைத்து விடுகிறது. மற்றவர்கள் விகாரத்தில் விழுவதை பார்த்து தாங்களும் விழுந்து விடுகின்றனர். இதிலோ புரிந்து கொள்வதற்கான விசாலமான புத்தி தேவை. பாடப்பட்டுள்ளது. அபலைகளுக்கு கொடுமை நேர்ந்ததாக பாபா புரிய வைக்கிறார். குழந்தைகளே, காமம் மிக பெரிய எதிரி. இதன் மீது உங்களுக்கு வெறுப்பு வர வேண்டும். பாபா இப்பொழுது மிகவும் வெறுப்படைய செய்கிறார். முன்பு இந்த விஷயம் இருந்தது இல்லை. இப்பொழுதுதான் நரகமாக உள்ளது. திரௌபதி அழைத்தார் என சொல்வது இப்போதைய விஷயமாகும். எவ்வளவு நன்றாக புரிய வைக்கப்படுகிறது. பிறகும் புத்தியில் பதிவது இல்லை. இந்த சிருஷ்டி சக்கரத்தின் சித்திரம் மிகவும் நன்றாக உள்ளது. ஸ்வர்க்கத்தின் வாசல் இந்த சிருஷ்டி சக்கரத்தை வைத்து மிக நன்றாக புரிய வைக்க முடியும். ஏணிப்படியின் சித்திரத்தில் கூட இவ்வளவு இல்லை. அந்த அளவு இந்த படத்தின் மூலம் புரிந்து கொள்வார்கள். நாளுக்கு நாள் திருத்தங்களும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பாபா கூறுகிறார், இன்று உங்களுக்கு முற்றிலும் புதிய கட்டளையை தருகிறேன். முதலிலேயே எல்லா கட்டளைகளும் கிடைத்து விடாது. இது எப்படிப்பட்ட உலகமாக உள்ளது? இதில் எவ்வளவு துக்கம், குழந்தைகள் மேல் எவ்வளவு மோகம் உள்ளது. குழந்தை இறந்து போனால் முற்றிலும் பித்து பிடித்தவராக ஆகிவிடுகிறார்கள். அளவற்ற துக்கம். பணக்காரர்கள் என்றால் சுகமாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் கிடையாது. அநேக விதமான நோய்கள் வருகின்றன. பிறகு மருத்துவமனையில் படுத்து விடுகிறார்கள். ஏழைகள் பொது வார்டில் உள்ளனர். பணக்காரர்களுக்கு தனியாக சிறப்பு அறை கிடைத்து விடுகிறது. ஆனால் துக்கமோ எப்படி பணக்காரர்களுக்கு உள்ளதோ அதுபோலதான் ஏழைகளுக்கும் உள்ளது. அவர்களுக்கு இருப்பிடம் மற்றும் நன்றாக கிடைத்து விடுகிறது. நல்லபடியான பராமரிப்பு கிடைத்து விடுகிறது. அவ்வளவுதான். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், நமக்கு பாபா படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். பாபா அநேக முறை கற்று தந்துள்ளார். தனது மனதை கேட்க வேண்டும். நாம் படிக்கிறோமா இல்லையா? எத்தனை பேருக்கு கற்றுத் தருகிறோம்? கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் என்ன பதவி கிடைக்கும்? தினமும் இரவில் தனது சார்ட்டை வையுங்கள். இன்று யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லையே. ஸ்ரீமத் சொல்கிறது, யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள். அனைவருக்கும் வழி சொல்லுங்கள். யார் நம்மவரோ அவர்களுக்கு உடனே டச் ஆகும்.
இதற்கு புத்தி தங்கத்தால் ஆன பாத்திரமாக வேண்டும். அதில்தான் அமிர்தம் தங்கும். சிங்கத்தின் பால் கெடாமல் தங்க வேண்டும் என்றால் தங்க பாத்திரம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அதன் பால் மிக அதிக சக்தி வாய்ந்தது. அதற்கு குட்டிகள் மீது மோகம் இருக்கும். யாரையாவது பார்த்தால் ஒரே அடியாக பாய்ந்துவிடும். குட்டியை கொஞ்சிவிடக் கூடாதே என்று நினைக்கும். இங்கேயும் அநேகர் உள்ளனர். அவர்களுக்கு கணவர் மற்றும் குழந்தைகள் மீது மோகம் உள்ளது. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. கிருஷ்ணரின் சித்திரத்தில் மிக தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இந்த யுத்தத்திற்கு பின் சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட இருக்கிறது. அங்கே மிக குறைவான மனிதர்களே இருப்பார்கள். மற்ற அனைவரும் முக்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். தண்டனைகள் அதிகமாக அடைய நேரிடும். என்னென்ன பாவங்கள் செய்துள்ளனரோ ஒவ்வொரு ஜென்மத்தின் காட்சி செய்விக்கப்பட்டு அதன் பின் தண்டனைகளை அடைந்து கொண்டே இருப்பார்கள். பிறகு ஒன்றுக்கும் உதவாத பதவியை பெறுவார்கள். நினைவில் இல்லாத காரணத்தால் பாவ கர்மங்கள் அழிவது இல்லை. அநேக குழந்தைகள் முரளியை தவறவிட்டு விடுகிறார்கள். அநேக குழந்தைகள் இதை பொருட்படுத்தாதவர்களாக இருக்கிறார்கள். இதுபோல தேக உணர்வில் அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். பாபாவிற்கு தெரியும். அதனால் இங்கே அவர்கள் வரும்பொழுது கேட்கிறேன், அநேகர் முரளியை படிப்பது இல்லை. அவற்றில் ஏதாவது நல்ல கருத்துகள் இருந்திருக்கலாம். கருத்துகள் தினம்தோறும் வெளிவருகின்றன அல்லவா? இப்படிப்பட்டவர்களும் அநேக கிளை நிலையங்களிலிருந்து வருகிறார்கள். ஆனால் தாரணை எதுவும் கிடையாது. ஞானம் இல்லை, ஸ்ரீமத் படி நடக்கவில்லை என்றால் பதவி கிடைக்காது. சத்தியமான தந்தை சத்தியமான ஆசிரியருக்கு நிந்தனை செய்தால் ஒரு பொழுதும் நல்ல பதவி பெற முடியாது. ஆனால் அனைவரும் ராஜா ஆகிவிட முடியாது. பிரஜைகளும் உருவாகிறார்கள். வரிசைப்படியான பதவிகள் உள்ளன அல்லவா? அனைத்தும் நினைவின் ஆதாரத்தில்தான் உள்ளது. எந்த தந்தையினால் உலகத்தின் ராஜ்யம் கிடைக்கிறதோ அவரை நினைவு செய்ய முடியாதா? அதிர்ஷ்டத்திலேயே இல்லை என்றால் பிறகு என்ன முயற்சி செய்வார்கள்? பாபா கூறுகிறார், நினைவு யாத்திரை மூலம்தான் பாவங்கள் பஸ்மமாகும். ஆகவே முயற்சி செய்ய வேண்டும். பாபா ஒன்றும் இப்படியும் சொல்லவில்லை, அதாவது உண்பது அருந்துவது எல்லாம் கூடாது என்று. இது ஒன்றும் ஹட்டயோகம் அல்ல. நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டே எப்படி நாயகி நாயகனை நினைவு செய்வார்களோ அதுபோல நினைவில் இருங்கள். அவர்களுக்கு பெயர் வடிவத்தின் அன்பு உள்ளது. இந்த லக்ஷ்மி நாராயணர் உலகின் எஜமானர்களாக எப்படி ஆனார்கள்? யாருக்கும் தெரியாது. நீங்களோ நேற்றைய விஷயம் என்று சொல்கிறீர்கள். இவர்கள் ராஜ்யம் செய்தனர். மனிதர்களோ லட்சம் வருடங்கள் என சொல்லிவிடுகின்றனர். மாயை மனிதர்களை முற்றிலும் கல்புத்தியாக ஆக்கிவிட்டது. இப்பொழுது நீங்கள் கல்புத்தியிலிருந்து தங்க புத்தி உள்ளவர்களாக ஆகிறீர்கள். பாரஸ்நாத்தின் ஆலயம் கூட உள்ளது. ஆனால் அவர் யார் என்பதை யாரும் அறிந்திருக்கவில்லை. மனிதர்கள் முற்றிலும் பயங்கரமான இருளில் உள்ளனர். இப்பொழுது பாபா எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்களை கூறுகிறார். பிறகு ஒவ்வொருவரின் புத்தியை பொறுத்து உள்ளது. படிப்பு சொல்லித் தருபவர் ஒருவர்தான். படிப்பவர்கள் ஏராளமானவர்கள் ஆகிக் கொண்டே செல்வார்கள். ஒவ்வொரு தெருவிலும் உங்கள் பள்ளிக்கூடம் வந்துவிடும். ஸ்வர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி. நாம் நரகத்தில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்ட ஒரு மனிதர் கூட இல்லை. பாபா புரிய வைக்கிறார். அனைவரும் பூஜாரிகள், பூஜைக்கு உரியவர்கள் சத்தியுகத்தில்தான் இருக்கிறார்கள். பூஜாரிகள் கலியுகத்தில் இருக்கிறார்கள். மனிதர்கள் பிறகு நினைக்கிறார்கள், பகவானே பூஜைக்குரியவர், பகவானே பூஜாரியாகவும் ஆகிறார். நீங்கள்தான் பகவான், நீங்கள்தான் இந்த விளையாட்டுகள் அனைத்தையும் உருவாக்குகிறீர்கள். நீங்களும் பகவான், நாங்களும் பகவான் என்றால் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. இதுவே ராவண ராஜ்யம். நீங்கள் என்னவாக இருந்தீர்கள்? இப்பொழுது என்னவாக ஆகிறீர்கள்? குழந்தைகளுக்கு மிகவும் போதை இருக்க வேண்டும். என்னை நினைவு செய்வீர்கள் என்றால் நீங்கள் புண்ணிய ஆத்மாவாக ஆகிவிடுவீர்கள். பாபா குழந்தைகளுக்கு புண்ணிய ஆத்மா ஆவதற்கான யுக்தியை கூறுகிறார். குழந்தைகளே, இப்பொழுது இந்த பழைய உலகத்தின் கடைசி நேரம். நான் இப்பொழுது நேரடியாக வந்துள்ளேன். இது கடைசி நேரத்தில் முற்றிலும் சமர்ப்பணம் ஆகிவிடுங்கள். பாபா, இவை அனைத்தும் உங்களுடையவை. பாபா கொடுப்பதற்காகவே செய்விக்கிறார். இவர்களுக்கு ஏதேனும் நல்ல வருங்காலம் அமையட்டும். மனிதர்கள் ஈஸ்வரனின் பெயரால் தானம் புண்ணியம் செய்கின்றனர்.
அது மறைமுகமானது. அதற்கான பலன் அடுத்த பிறவியில் கிடைக்கும். இதுவும் நாடகத்தில் விதிக்கப்பட்டுள்ளது. இப்போதோ நான் நேரடியாக வந்துள்ளேன். இப்பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதற்கான பிரதிபலன் பல மடங்கு கிடைக்கும். சத்யுகத்தில் தான புண்ணியம் முதலியவற்றின் விஷயம் இருப்பது இல்லை. இங்கே யாரிடமாவது பணம் இருக்குமானால் பாபா சொல்வார், நல்லது, நீ போய் கிளை நிலையத்தை திறந்து வை, கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை செய். ஏழைகள் என்றால் சொல்வார்கள், நல்லது, தனது வீட்டிலேயே பெயர் பலகை மட்டும் செய்து வை. ஸ்வர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி ஸ்வர்க்கம் மற்றும் நரகம் என்று உள்ளது அல்லவா? இப்பொழுது நாம் நரகவாசிகள். இதை யாரும் புரிந்து கொள்வது இல்லை. சொர்க்கத்திற்கு சென்று விட்டனர் என்றால் அவர்களை நரகத்திற்கு ஏன் அழைக்கிறீர்கள்? சொர்க்கத்திற்கு சென்று விட்டதாக சொர்க்கத்திலேயே யாரும் சொல்ல மாட்டார்கள். அவர்களோ சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். புனர்ஜென்மம் சொர்க்கத்தில் தான் கிடைக்கும். இங்கே புனர்ஜென்மம் நரகத்தில் தான் கிடைக்கிறது. இந்த விஷயங்களையும் நீங்கள் புரிய வைக்க முடியும். பகவான் கூறுகிறார், என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள். ஏனென்றால் அவர்தான் பதீத பாவனர். என்னை நினைவு செய்வீர்கள் என்றால் நீங்கள் பூஜாரியிலிருந்து பூஜைக்கு உரியவராக ஆகிவிடுவீர்கள். சொர்க்கத்தில் அனைவரும் சுகமாக இருப்பார்கள் என்ற போதிலும் வரிசைப்படியான பதவிகள் இருக்கும். மிக பெரிய குறிக்கோள். குமாரிகளுக்கோ சேவையின் எழுச்சி அதிகமாக வர வேண்டும். நாங்கள் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கி காட்டுவோம். 21 குலத்தை உயர்த்துபவர், அதாவது 21 பிறவிகளுக்கு யார் உயர்வை அளிக்க முடியுமோ அவர்தான் குமாரி. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம்: இந்த பழைய உலகத்தின் கடைசியில் தந்தை வந்துள்ளார் என்றால் முற்றிலும் சமர்ப்பணம் ஆகிவிட வேண்டும். பாபா, இவை அனைத்தும் உங்களுடையவை. இந்த யுக்தியினால் புண்ணிய ஆத்மா ஆகிவிடுவீர்கள். இரண்டாவது, ஒரு பொழுதும் முரளியை தவறவிடக்கூடாது. முரளியை பற்றி கவலை இல்லாமல் இருந்துவிடக்கூடாது. நான் படிக்காவிட்டால் என்ன, நாமும் அனைத்தையும் செய்து முடித்து விட்டோம் என்று இருந்துவிடக்கூடாது. இது தேக அபிமானமாகும். அவசியம் முரளியை படிக்க வேண்டும். வரதானம், சுயம் தன்னை வடிவமைத்து உண்மையான தங்கமாக மாறி ஒவ்வொரு செயலிலும் வெற்றியடையக்கூடிய சுய பரிவர்த்தனையாளர் ஆகுக. விளக்கம்: எவர் ஒருவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சுயம் தன்னை மாற்றி சுய பரிவர்த்தனையாளராகிறாரோ அவர் எப்பொழுதும் வெற்றி அடைகிறார். எனவே சுயத்தை மாற்றுவதற்கான லட்சியம் வையுங்கள். பிறர் மாறட்டும், அப்பொழுது நான் மாறுவேன், இப்படி கிடையாது. பிறர் மாறினாலும் மாறாவிட்டாலும் நாம் மாற வேண்டும். பிறருக்கு எடுத்துக்காட்டாக நான் இருக்க வேண்டும். எப்பொழுதும் மாற்றத்தை கொண்டு வருவதில் முதலில் நான். யார் இந்த விஷயத்தில் முதலில் நான் என்று கூறுகிறாரோ அவர்தான் முதல் நம்பரை பெறுபவராகிறார். ஏனென்றால் சுயத்தை வடிவமைப்பவர்தான் உண்மையான தங்கமாவார். உண்மையான தங்கத்திற்கு தான் மதிப்பு இருக்கிறது. ஸ்லோகன்: தன்னுடைய உயர்ந்த வாழ்க்கையின் நடைமுறை நிரூபணம் மூலமாக தந்தையை வெளிப்படுத்துங்கள். அவ்யக்த சமிஞ்சை: ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையையும் கையாளுங்கள். தந்தைக்கு சமமாக மாற வேண்டும் அல்லது தந்தைக்கு மிக அருகில் செல்ல வேண்டும் என்றால் தூய்மையற்ற தன்மை, அதாவது காமம் எனும் மிகப்பெரிய எதிரி, கனவிலும் கூட போர் செய்யக்கூடாது. எப்பொழுதும் சகோதரன் சகோதரன் என்கிற நினைவு எளிதாக மற்றும் தானாகவே சொரூபத்தில் இருக்க வேண்டும். ஆத்மாவின் உண்மையான குணஸ்வரூப மற்றும் சக்தி சொரூப மனநிலையிலிருந்து கீழே வராதீர்கள். ஓம் சாந்தி.